பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய, இன்னும் கவலைகளை போக்கக்கூடிய ஒரு அருமருந்தான நான்கு வார்த்தைகளை சொல்லித்தரேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறிவிப்பை பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் ஜாஃபர் சாதிக் அலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து மக்கள்லாம் வந்து மதீனாவில் வந்து கல்வி கற்க வருவாங்களாமா. அப்படி கற்க வரும்போது அப்போது அவர்கள் மக்களிடம் நான்கு விஷயங்களை கடைபிடிக்காத நான்கு வகை மனிதர்கள் மீது எனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு விஷயத்தை கடைபிடிக்காத அந்த மனிதர்கள் இருக்காங்களா, அவங்கள பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. என்ன அந்த நான்கு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நான்கு திக்ரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு திக்ரிகள் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும், அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி பெற்று தரக்கூடியதாகவும், இன்னும் நமக்கான நிம்மதியாகவும் இது அமையும். கவலை, துன்பம், துயரம், கஷ்டம் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதா இருக்கும். அப்ப கஷ்டத்துல இருக்கக்கூடிய மனிதன் இதை சொல்லாம இருக்கிறது நான் ஆச்சரியப்படுறேன்னு இருக்காங்க. அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, சோதனையில் சிக்கியுள்ள ஒரு மனிதன் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லிட்டு கூறாமல் இருப்பதை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யா அர்ஹமர் ராஹிமீன்னா கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானன்னு அர்த்தம். ஏன் இதை சொல்லேன்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியப்படுறாங்கன்னு பார்க்கும்போது, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நான் சோதனையில இருக்கேன் யா அல்லாஹ், நீதான் கிருபையானவனா இருக்கேன்னு சொன்னதுக்கு பிறகு அல்லாஹும் அவர்களை காப்பாத்திருப்பான். அதை குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப வந்து அய்யூப் நபி இதை ஓதி இதுல இருந்து வெளியே வந்திருக்காங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னா நாமளும் இதை ஓதணும்னு அர்த்தம். அப்ப நீங்க சோதனையில இருக்கும்போது இதை ஓதுங்க. அந்த சோதனை காசு ரீதியா இருக்கலாம், உடல் ரீதியா இருக்கலாம், மன ரீதியா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். எந்த ஒரு சோதனை வந்தாலும் நீங்க இதை ஓதுனீங்கன்னா அல்லாஹ் உங்களையே வெளியே கொண்டு வருவான்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது, யூனுஸ் நபி அவர்கள் ஓதிய லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதை ஓதாமல் இருப்பதை கண்டு நான் ஆச்சரியப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து யூனுஸ் நபி அவர்களுடைய துவாவை சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, மீன் வயிற்றுக்குள்ள இருந்து யூனுஸ் அவர்கள் ஓதிய துவா வந்து அவர்களை கரையேற்றியது. அதே சமயம் இது நம்மளுடைய உம்மத்துக்குமானது. நாம யார் வந்து இதை வந்து கஷ்டத்துல ஓதினாலும் அல்லாஹும் நம்மளையும் அதுல இருந்து கரையேற்றுவான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் இதை ஓதாமல் இருப்பதை கண்டு ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து ஆச்சரியப்படுறாங்க. அடுத்து மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சொல்றாங்க. அவங்களுடைய வரலாறை பத்தியும் அவர்கள் எப்ப இதை ஓதுனாங்கிறத பத்தியும் குர்ஆன் தெளிவா சொல்லுது. எப்ப அவர்களை தூக்கி அதை தீக்குண்டத்துக்குள்ள போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்களோ அந்த தீக்குண்டத்துக்குள்ள ரெடி பண்ணி போடும் போது போட்ட நொடி அல்லாஹுவை நம்பி ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்ணா, அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான்.
குல்னா யானாரு கூனி பரதன் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிம் மீது நெருப்பே இப்ராஹிம் மீது நீ குளிராக மாறிவிடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அந்த நெருப்பு உடனே குளிரா மாறுது. அந்த நெருப்பு கொஞ்சம் கூட அந்த முடியை வந்து கருக்க கூட இல்லை, அப்படியே குளுகுளுன்னு குளுமையாகவே அந்த ஸ்கின் வந்து அவங்களுக்கு இருக்குது. அப்ப உங்களுடைய எந்த கஷ்டத்திலையும் இதை ஓதுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடைசியா நாலாவது வந்து என்னன்னா, கடைசியா நான்காவது வந்து விரோதிகளின் சூழ்ச்சியில் சிக்கியுள்ள மனிதன் ஃபிரௌனுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு முஹ்மீனான மனிதர் ஓதிய இந்த துவா. அதாவது ஃபிரௌன்ட்ட வந்து மாட்டிக்கிட்ட ஒரு முஹ்மீனான மனிதன் ஓதிய இந்த துவாவை நீங்க ஓதாமல் இருப்பது எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு இருக்காங்க. அந்த துவா தான் ஓ ஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீருன் பில்லிபாத். அதாவது என்னுடைய காரியத்தை நான் அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கிறேன், அவன் தான் வந்து அடியார்களை பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் ஓதியிருக்காரு. அதை வந்து நீங்க ஓதாமல் இருப்பது நான் என்ன பண்றேன், ஆச்சரியப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு விஷயங்கள் உங்களுடைய கவலைகளை போக்கி உங்களுடைய தேவைகளை ஆசைகளை நிறைவேற்றக்கூடியது. இதை நீங்க என்ன பண்ணுங்க, ஏழு முறை ஓதிட்டு படுங்க. நாள் முழுவதும் நீங்க சுமந்து வந்த கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் மறுநாள் காலையிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இதன் இரவு நேரத்துல மட்டும்தான் ஓதணும்னு கிடையாது, எந்த நேரங்கள்ல வேணா இந்த நான்கு திக்ரையும் நீங்க ஓதலாம். உங்களுக்கு இது கேட்கும் போதே தெரியுது, நான்கு திக்ருகளும் நான்கு நபிமார்கள் ஓதியது, நான்கு பேருமே இக்கட்டான சூழ்நிலையில ஓதியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், மூணாவது ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது வந்து பாத்தீங்கன்னா ஃபிரௌனுடைய மாளிகையில இருந்த ஒரு மனிதர். நான்கு பேர் ஓதியது குர்ஆன்ல வந்து வந்திருக்குன்னா இதை நீங்கள் ஓதி உங்களுக்கான நன்மையான விஷயங்களையும் இன்னும் ஆரோக்கியத்தையும் ஆறுதல்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. இதை ஓதிவாங்க. நம்ம குறுகிய நேரத்துல சிறப்புக்குரிய அமல்களை தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.